ப்ரோ, எதுக்கு ப்ரோ ஒரு வேஷ்டில இத்தனை சட்டை வச்சு எடுத்துட்டு வரீங்க?
இதுக்கே ஷாக்கானா எப்படி ப்ரோ? இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, வாங்க ஒண்ணு ஒண்ணா காட்டுறேன். இந்த மாதிரி வேஷ்டி ஷர்ட்லாம் நம்ம கிட்ட இருபத்தோரு கலர்ல நம்ம கிட்ட கிடைக்கும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது டிஷ்யூ பிளைனுங்க, ஆறு கலர் இருக்கு, வெறும் அறுநூத்தி எண்பது ரூபா மட்டும் தாங்க. இது காதி டிஷ்யூங்க, ஆறு கலர் இருக்கு, வெறும் எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்க. டிஷ்யூ எம்போஸுங்க, இதுல நாலு கலர் இருக்கு, வெறும் எட்நூத்தி எண்பது ரூபா மட்டும் தாங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டையில நம்ம கிட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது கலர் இருக்கு. நாலு முளை வேஷ்டி வச்சா வெறும் எட்நூத்தி ஐம்பது தாங்க. மார்க்கெட்ல ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ரூபா போயிட்டு இருக்க செட்டு எட்டு முளை வேஷ்டி வச்சா வெறும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டை மார்க்கெட்ல பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரேஞ்சஸ் போயிட்டு இருக்கு. எட்டு மூலமே நம்ம வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்மளோட சைஸ் சார்ட் பாத்தீங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரை இருக்கு, ஒன்லி ஃபுல் ஹேண்ட். அண்ட் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு பீஸ்ல இருந்து ஐம்பது பீஸ் ஐநூறு பீஸ் வரை ரெடி ஸ்டாக்ல வச்சிருக்கேன். ஒரே செட் வைஸ் எடுத்துக்கலாம். நீங்க நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லனா நாங்க வேர்ல்டு வைட் ஷிப்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ பார்த்த கலெக்ஷன் மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், அது ஒரே கலரில் சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இதெல்லாமே எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் எளம்பிள்ளை லொக்கேட்டாக கூட வேலன் டெக்ஸ்டாக தான் கிடைச்சிட்டு இருக்கு. இதே மாதிரி நிறைய சர்வீஸ் பக்கம் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிச்சு.